Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டியை நான் கரெக்டாக ஒரு இடத்துக்கு வந்து அமுச்சு வச்சுருக்கேன். அவன் கண்டிப்பாக வைஜெயந்தியோட ஆளை வந்து இழுத்துட்டு வர போகிறான். அதை வச்சு நான் எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது வைஜெயந்திக்குலேருந்து யாருக்கும் வந்து தெரியவே தெரியாது. கௌதம் யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னது இவங்க எல்லாம் இவ்வளோ அசால்ட்டாக இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, என்னோட ஆள் எதுக்காக ஃபோன் பண்ணார், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டி அவங்கள வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு உன்னை தாண்டா நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன், நீ தானடா சிவபாலனை மண்டபத்தில் விட்டு தூக்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ கூட்டிகிட்டு வராங்களே அவங்க கௌதமோட ஃப்ரெண்டு. கௌதமோட ஃப்ரெண்டு மூலியமாக தான் சிவபாலனை கூட்டிகிட்டு போயிட்டு கௌதம் வந்து வச்சுருந்தாங்க. அவங்க எப்படி இருந்தாலும் கௌதம் கிட்ட ஃபோன் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லி நினைக்கிறப்ப, ஏன் தம்பி ஏன் முன்னாடியெல்லாம் வந்து ஃபோனை வந்து ஆஃப் பண்ணிட்டு வரணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி சிவனாண்டி கேட்ட உடனே ஃபோனை வந்து அணைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் வந்து ஆன் பண்ண மறந்துட்டாங்க. இதுவே வந்து கௌதமுக்கு ஆப்பாக போகுது. வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். டேய் மரியாதையா சொல்லுடா, நீ தானடா வந்து எங்கள் வீட்டு சிவபாலனை கூட்டிகிட்டு போனது அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தப்பான ஒரு விஷயத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க, எனக்கும் உங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, நீ யார், நீ யாருக்கு எதிராக வந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து தப்பிச்சு போகலான்னு பார்க்குறப்ப டிஷும் டிஷும் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. நீ ஏன் இங்கேருந்து போனான்னு வச்சுக்கியேன், அப்புறம் நான் என்ன செய்வேன்னு தெரியுமான்னு சொல்லி ஒரு விஷயத்தை காட்டுறாரு. காட்டி முடிச்ச உடனே சார் சார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார்னு சொன்னோன்னே கையில் வந்து கட்டிட்டு அப்படியே வந்து அவங்கள இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. சண்முகத்துக்கு ஃபோன் அடித்து பேச முடியாதுன்னு சொல்லிட்டு பரணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி, நான் வைஜெயந்தியால் பிடிச்சிட்டேன், நான் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், சண்முகத்துக்கிட்ட ஜாட மாதிரியாக சொல்லணுன்னே சண்முகத்துக்கிட்ட வந்து ஜாட மாதிரியாக வந்து கை காட்டுறாங்க. ஓகேங்கிற மாதிரி காட்டினோன்னே தம்ஸ்அப் காட்டுறாங்க. இதை வந்து கௌதமும் வைஜெயந்தியும் பார்த்துட்டாங்க. என்னம்மா ஏதோ ஒரு விஷயம் நமக்கு எதிராக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னடா உனக்கு ஏதோ ஒரு ஃபோன் வந்துச்சு, அதுக்கப்புறம் நீ ரொம்ப பாட்டமா, நீ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா என் ஃப்ரெண்டு தான் வந்து பேசுனா. எதுக்காடா அவன் ஃப்ரெண்டு பேசுனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி என்ன ஏதுன்னு தகவல் வந்து கேட்கும்போது ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. இதை கேட்ட உடனே ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல. எதுக்காக என் ஃப்ரெண்டு வந்து பேசுனா, இப்போ எங்கள் அம்மா கேட்டாங்கன்னா என்னத்தை சொல்கிறது, அம்மா ஏற்கனவே பாட்டமாக இருக்காங்க, இப்போதைக்கு உண்மையை வந்து மறைச்சிருவோம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன உன் ஃப்ரெண்டு எடுத்தானா? ஆ எடுத்தாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முத்துப்பாண்டி என்ன இப்போ என் ஃப்ரெண்டை பிடிச்சி அழைச்சிட்டா வர போகிறாங்க, அப்படியெல்லாம் இருக்காது, அம்மாவை தேவையில்லாமல் வந்து கோவப்படுத்த வேணாம்னு சொல்லி கௌதம் அந்த இடத்துல உண்மையை மறைச்சிட்டு அவங்க அம்மாவுக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. சும்மாதாம்மா ஃபோன் பண்ணி கேட்டான் எப்படி இருக்கேன்னு, மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், வீரா ஒரு பக்கம் காணோம், முத்துப்பாண்டி ஒரு பக்கம் காணோம், சரிடா எதுவும் அம்மா கிட்ட மறைக்கலல்ல அப்படின்னு சொல்லும்போது, சாரிம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் அவன் ஃபோன் எடுக்கலன்னு சொன்னால் நீங்கள் வந்து பாட்டப்படுவீங்க, அதுக்காக தாம்மா உங்ககிட்ட நான் எதுவும் சொல்லாமல் மறைச்சிட்டேன்னு தப்பான கௌதம் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுவே சண்முகத்துக்கு ஆதரவாக வந்து அமையுது.
வேறு லெவலில் சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்கன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக, சரி சண்முகம், நீங்கள் யாரையாவது ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து இது கரெக்டான விஷயம் நீங்கள் சொல்கிறதுன்னு நான் நம்பணும்ல, நான் நம்புறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எதுவுமே வந்து சொல்லாமல் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி அது செட் ஆகுங்கிற மாதிரி நம்ம நளினி அம்மா வந்து கேட்குறாங்க. நீங்கள் கரெக்டாக கேட்குறீங்க, அதெல்லாம் நாம் சொன்னால் சரிப்பட்டு வராது சண்முகத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வருவாங்க. இப்போ உடனே வந்து வருவாங்கன்னா அனுமதியெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் யார் யாரெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே வந்து பேப்பரில் எழுதி கொடுத்துடணும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அவங்க இங்கே வந்து வர முடியும், நம்ம எல்லாரும் கேள்வி கேட்க முடியும். என்னங்க திடீர்னு தான் வந்து சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் வந்து கேட்கும்போது, அம்மா நான் திடீர்னு வந்து கூட்டிகிட்டு வந்தால் தான் ஏதாவது உண்மையை வந்து கொண்டு வர முடியும். ஏன்னா அந்த சைடில் இருக்கிற எல்லாரும் மிகப்பெரிய ஆள், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இன்னார் தான் வராங்கன்னு சொல்லி நான் சொன்னேன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு வரவங்கெல்லாம் வராமல் போயிடுவாங்க. என்ன சண்முகம் இருந்தாலும் இங்கே எல்லாத்தையும் மதிக்கணும், இதுதான் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் எங்களாலலாம் வந்து வளைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவனாண்டி பேசும்போது, நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க, இப்போ ஒரு ஆள் வந்து வரப்போகிறாங்கன்னு சொன்னோன்னே அவங்க வேறு யாரும் இல்லை, கௌதமோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இதை கேட்ட உடனே, என்னடா அம்மா கிட்ட ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை மறைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கௌதம் கையை பிடிச்சிட்டு வேக வேகமாக வெளியில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. உடனே கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நம்ம கௌதம், என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க? ஆமாம்மா நான் மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லும்போதே, ஏண்டா அவங்க என்ன உண்மையிலே கூட்டிகிட்டே வர போகிறாங்க, அவன் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருந்துச்சுமா, நீ சந்தோஷப்படுவேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்படியெல்லாம் வந்து சொன்ன, வருத்தப்படாமல் இருப்பேன் தான். ஆனால் கடைசியில் இதுவே வந்து எதிராகும்னு நினச்சி கூட பார்க்கல. இப்போ என்னடா பண்ணுறது, அவன் வந்து ஏதாவது ஒன்று சொன்னான்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமேட்டுக்கு அறிவழகன் மேலே தப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயம் வந்துடும். அதுக்காகலாம் அறிவழகனை வெளியிலலாம் விட மாட்டாங்க. இருப்பினும் நமக்கு இது நெகட்டிவாக ஆயிடுச்சேடா, அவன் வந்து ஏதாவது நமக்கு ஆதரவாக வந்து பேசாமல் மாற்றி பேசிட்டானா என்ன பண்ணுவேன், நான் ஏதாவது ஒன்று செஞ்சுருப்பேன்ல, அம்மா என்னை மன்னிச்சிருமா, உனக்கு எந்த வகையிலும் பிரச்சனை வராத அளவு நான் பார்த்துக்கிறேம்மான்னு சொல்லி கௌதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவனாண்டி வந்து எவ்வளோ வாட்டி மல்லு கட்டுறாங்க, அதெல்லாம் கூட்டிகிட்டே வரக்கூடாதுன்னு. தயவு செஞ்சு எங்களுக்காக அனுமதி கொடுக்கணும். ஆல்ரெடி எங்கள் சைட்லேருந்து பேசுகிற ஒருத்தர் இங்கே பேசாமல் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இப்போ அதுக்கான ஆதாரத்தை நான் காட்டும்போது நீங்கள் நம்புகிற மாதிரி ஏதாவது ஒன்று நிரூபிக்கணும்னு சொன்னீங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் என் சகலை முத்துப்பாண்டி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்கள விசாரிக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அனுமதி கொடுக்குறேன். எப்படி நீங்கள் இதெல்லாம் அனுமதி கொடுக்கலாம், இதெல்லாம் நம்ம வழக்கத்திலே கிடையாதே. நான் தானே இங்கே உட்காந்துருக்கேன், நான் சொன்னால் எனக்குன்னு மதிப்பு மரியாதை இருக்குல்ல. தேவையில்லாமல் சிவனாண்டி உங்களோட அனுபவம் என்ன, மெச்சூரிட்டி என்ன, தேவையில்லாமல் சின்ன பையன் மாதிரி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, இதை எப்படி நீங்கள் கொடுக்கலான்னு சொல்லி பெண்ணுலேருந்து எல்லாத்தையும் தூக்கி எறிகிறாங்க, டப்பாலேருந்து எல்லாத்தையும்.
உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம நளினியம்மா. நீங்கள் பேசாமல் இங்கே உட்காரணும், இது என் இடம், இங்கே யார் வரலாம் யார் போகலாங்கிற விஷயத்தெல்லாம் நான் தான் சொல்லணும், நீங்களாம் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அவரோட நண்பன் மாட்டுக்கும் கூப்பிட சொல்கிறாங்க. அந்த பேர் ஏதோ கணேசன் ஏதோ சொல்கிறாங்க. அவர் பேரை வந்து சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற நளினி அம்மாவோட அசிஸ்டண்ட் அவங்க சொன்னோன்னே அப்படியே வந்து கூண்டில் வந்து ஏறி நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி முத்துப்பாண்டி பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க கூண்டுக்கு வெளியே. அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இவரை நாங்கள் பிடிக்கிறதுக்கு பதாட பாடுபட்டுட்டோம், இவரை தப்பிச்சு போக பார்த்தாரு, இவருக்கும் இந்த விஷயத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு சின்னதாக வந்து விளக்கம் கொடுத்துட்றாங்க. கொடுத்து முடிச்சோடனே இதுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன சார்பால் நான் ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே சம்மந்தம் இல்லை அப்படின்னு எதுக்காக பாட்டப்படுறீங்க, நீங்கள் பாட்டப்படுறதெல்லாம் தெரியுது சிவனாண்டி அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து சொன்னோன்னே, யாரை சொல்கிற, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, என் முன்னாடி யாருமே நின்று இது வரைக்கும் பேசினதே இல்லை, ஒரு சின்ன பையன் நீ என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சிவனாண்டி வந்து கடுப்பாகி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இதை கேட்டோன்னா வந்து கடுப்பாயிட்டாங்க. நளினியம்மா எதுக்காக அவரை இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க சண்முகம் அப்படின்னு கேட்கும்போது, ஒரு விஷயத்த பேசவே விடாம மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு கோவம் வராதா? அப்படி இருக்கும்போது நீங்கள் பட்டப்படுறீங்கிற ஒரே வார்த்தை சொன்னதுக்கு அவர் தான் இவ்வளோ கோவப்படுறாரு, அவரோட அனுபவத்துக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன இருக்குது, ஆமாம் தானே, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நளினியம்மா சொன்னோன்னே நம்ம சிவனாண்டியே தண்ணி குடிக்க வச்சுட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிவனாண்டியே பாட்டப்பட வச்சுட்டாங்க. இனிமேட்டு என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, நீங்கள் தான் கௌதமோட ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் சிவபாலனை மண்டபத்தை விட்டு கூட்டிகிட்டு போனீங்களே அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கும் இந்த விஷயத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி சிவனாண்டி கேட்கும்போது, அவர் தான் பேசுகிறாருல, கொஞ்சம் அமைதியாக இருங்க, சுவாரஸ்யமாக இப்போ தான் இருக்குன்னு சொன்னோன்னே சூப்பராக போயிட்டுருக்குன்னு சண்முகம் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இவர் தான் வீராக்கு நடக்க வேண்டிய கல்யாணத்தில் மாப்பிள்ளையாக இருந்தார் கௌதம். அவரை கல்யாணம் பண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக சிவபாலன் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே வைஜெயந்தி வந்து என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு தெரியாமல் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.